ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருந்தான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த அன்பின் வார்த்தைகள் மூலமாக ஆண்டவர் நம்மை சந்திக்க வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையப் போகிறது. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த அற்புதமான வார்த்தை திருப்பாடல் புத்தகம் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தை. சங்கீத புத்தகம் நூற்றி இருபத்தி ஒன்று மூன்று, உன் காலை தள்ளாடவொட்டார், உன் கால்கள் இடறுவதில்லை, கர்த்தரே பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றிலே வாசிக்கிறோம், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார். ஆம், எனக்கு அருமையானவர், உங்களது கால்களை மான் கால்கள் போல் மாற்றப் போகிறார். இதுவரை இதுவரை என்னை தாங்க முடியாத துக்கத்தோடு வந்து நிற்கிற, ஏதோ என்னால் கடந்து போக முடியவில்லை, இந்த கடினமான ஒரு பாதை என்று சொல்லி நினைத்து கண்ணீர் வடிக்கின்றீர்களோ, இன்றைக்கு ஆண்டவர் ஒரு அருமையான வார்த்தையை கொடுக்கிறார். உன் கால் தள்ளாடுவதில்லை. ஆம், தள்ளாடுகிற கால்களை, முழங்கால்களை ஸ்திரப்படுத்துகிற தேவன். அவருக்கு முன்னதாக இந்த கால்களை முழங்கால் படியிட்டு பரலோகத்தின் தேவனுக்கு கரங்களை உயர்த்தி பாருங்கள். சங்கீதம் சொல்லுகிறது, நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று சொல்லுகிறது, வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். ஆம், உங்கள் கால்கள் தள்ளாடுவதில்லை. உங்கள் கால்கள் உங்கள் கால்கள் தள்ளாடாத விடபடி ஆண்டவர் பாதுகாக்கிறார். ஆம், வயதான சில முதியவர்கள் ஊன்றுகோல் போல ஒரு கோலை, ஒரு ஒரு ஸ்டிக் ஊனி நடப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். எனக்கு அருமையானவர்கள், இன்னும் கூட சிலர் நடக்க முடியாதவர்கள் வாக்கர் வைத்து நடப்பார்கள். நடக்க முடியாத வயதான காலத்தில் சில விபத்தின் நிமித்தம் அவர்கள் அப்படி எழுந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி அப்படி செய்வார்கள். என்ன அருள்நாதர் இயேசுவோ உங்கள் கால்களை, அவர்கள் ஊன்றுகோலை கொடுப்பதில்லை, உங்கள் கால்களை ஸ்திரப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார், ஆ வலுவூட்டுகிறார். பவுல் சொல்கிறார், என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு, எனக்கு வலுவூட்டுகிற ஒரு தெய்வம் உண்டு. என் கால்கள் ஆடிக்கொண்டு தள்ளாடிக்கொண்டு இருக்கிற ஒரு பிரச்சனைகளில் ஆண்டவர் ஸ்திரப்படுத்தி நடத்துவார். சில ஆண்டுகளுக்கு முன்னதாக அருமையான ஒரு தம்பி ரமேஷ் என்ற ஒரு தம்பியை கூட்டி வந்தார்கள். அந்த தம்பி சரீரம் பலவீனப்பட்டு நடக்க முடியாதபடி இருந்தார். இரண்டு பேர் அந்த இடத்துல தூக்கி கொண்டு கைகளை கொண்டு கொண்டு வந்தார்கள். எனக்கு அருமையானவளே, ஜெபம் நடைபெற்ற போது கர்த்தர் அவரை தொட்டார். கர்த்தருடைய ஆவியானவர் தொட்டா. அவர் கால்கள் சரீரத்தில் பலவீனப்பட்டு இருந்து நடக்க முடியாத அந்த கால்களை கர்த்தருடைய ஆவியானவர் தொட்டா, சுகத்தை கொடுத்தா. இன்றைக்கு வெளிநாட்டிலே அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். நான் பிரசங்கிக்கிற ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா, என் அன்பு நண்பா, என் அன்பான தாயே தகப்பனே, கர்த்தருடைய ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். வானமும் பூமி ஒளிந்து போகும், ஆனால் அவருடைய வார்த்தை ஒளிவதில்லை. அந்த வார்த்தைக்கு நீ செவி கொடுப்பா என்று சொன்னார். ஆவியானவர் கொடுக்கிற சத்தியம் உங்களுக்குள் பலத்தை கொண்டு வரும். உங்கள் கால்களை எந்த பகுதியிலே நீங்கள் கால்கள் தள்ளாடி நிற்கிறதோ, வேலை ஸ்தலத்திலே தள்ளாடி நிற்கிறதோ, குடும்ப காரியத்திலே இந்த காரியத்திலே நான் கடந்து வர முடியாதபடி தள்ளாடி நிற்கிறேன் என்று சொல்லி நீங்கள் நிற்கின்றீர்களோ, இன்றைக்கு அந்த கால்களை பலப்படுத்தி ஓட வைக்கப் போகிறார். ஆம், சுருண்டு மடிந்து கிடந்த தூங்கிக் கொண்டிருந்த ஒரு எலியாவை தட்டி ஓட வைத்தார். நாற்பது நாட்கள் ஓட வைத்தவர், உபவாசத்தோடு ஓட வைத்தவர் இன்றைக்கும் உங்களையும் என்னையும் அவர் நடக்க பண்ணுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. நடக்க முடியல ஆண்டவரை, என்னால் கடந்து வர முடியாத ஒரு கடினமான ஒரு கரடு முரடான பாதையாக இருக்கிறேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறோம். உங்கள் கால்களை தான் பலப்படுத்தி அருள்நாதர் இயேசு அவர் கரத்திலே உங்களையும் என்னையும் தூக்கி தகப்பன் பிள்ளை சுமப்பது போல உங்களை இந்த பாதைகளை கடந்து வர பண்ணுகிறார். அது இன்றைக்கே நீங்கள் காணப்போகிறீர்கள். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறீர்கள். இப்பொழுது நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்து வர முடியாத ஒரு பாதையிலே நான் கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும், என் கால்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறது என்று சொல்லி கண்ணீர் விட்ட குடும்பங்களும் மத்தியில் உம்முடைய வார்த்தையை அனுப்பியிருக்கிறேன். அந்த பாதங்களை ஸ்திரப்படுத்தி ஆண்டவரே அவர்களுக்கு சகாயம் செய்யும்படியாக வானத்தையும் பூமியும் உண்டாக்கிற கர்த்தரிடத்தில் அந்த உதவியை கொடுத்து தகப்பனே அவர்களை ஸ்திரப்படுத்தும்படியாக உம்முடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். அற்புதம் செய்து மகிழ பண்ணும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.